வணக்கம், விபிஸ் ஹனி ஜோஸ்பின். இன்னைக்கு நம்ம ரோஜாப்பூ தேன், அதாவது ரோஜா பூவை வந்து தேனில் ஊற வச்சு இதை வந்து குல்கந்துன்னு சில பேர் சொல்லுவாங்க, அது வந்து சுகரில் பண்ணுறது. இது வந்து தேன்லேயே நம்ம வந்து ரோஜா பூவை ஊற வச்சு இதை கொடுத்துட்ருக்கோம். இந்த உணவு வந்து மிக சிறந்த போஷாக்கு. ஏன்னா இந்த ரோஜாப்பூ இதழ் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. உடம்பு குளிர்ச்சி கொடுக்கும். குளிர்ச்சினா நல்ல ஒரு, அதாவது அதனால தான் சொல்லுவாங்க குழந்தைங்க வந்து ரோஜாப்பூ மாதிரி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சத்துக்கள் வந்து இந்த ரோஜா பூவில் பயங்கரமான சத்துக்கள் இருக்குது. அது பன்னீர் ரோஸு தான் இதில் வந்து நம்ம போடுறோம். அதில் போட்டு கொஞ்சம் அந்த தேன் கூட ஊற வைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சாஃப்டாக மாறி இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சோம்னா இதை வந்து ஸ்நாக்ஸாக கூட அவங்க சாப்பிட்லாம். அதே மாதிரி பாலில் கலந்து கர்ப்பிணி பெண்கள் நைட்டில் பாலில் இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சுவைச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டினா காலையில் பால்னா பசும்பாலில் மட்டும்தான், பசும்பாலில் மட்டும் இதை வந்து நீங்கள் சாப்பிடணும். இல்லாட்டினா காலையில் மற்றவங்களுக்கு, ஏன்னா இப்போ இந்த வெயில் காலம் வர்றப்ப ரொம்ப உடம்பு சூடு கொடுக்கும். இதுக்கு வந்து இந்த ரோஜாப்பூ தேன் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த குளிர்ச்சியான பானத்தை அன்றாடம் வந்து எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தட்பவெப்பநிலைக்கு ஹீட்டை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணாது. அந்த மாதிரி வயிற்று புண்ணுக்கு, வாயு புண்ணுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் வராது முக்கியமாக. அதே மாதிரி மூலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஜாப்பூ தேனை வந்து சாப்பிடுவாங்க. மல மூலத்துக்கு ரொம்ப நல்லது. குளிர்ச்சியை கொடுக்கறதுனால பெண்களுக்கு ரொம்ப ஒரு சி சிறந்த ஒரு உணவு. முக்கியமாக வந்து எல்லாருமே இதை சாப்பிட்லாம். அன்றாடம் வந்து ஒரு ஸ்பூன் ஒன்று பசும்பாலில், இல்லாட்டினா வெது வெதுப்பான தண்ணியில், இல்லாட்டினா கையில் ஊற்று கையில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ருசித்து நம்ம வந்து லிக் பண்ணி சாப்பிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். பஞ்சாமிர்தம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். இது ரொம்ப அற்புதமான ஒரு உணவு. இந்த உணவை அன்றாடம் ஒரு ஸ்பூன் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.